இலவச கண்புரை அறுவை சிகிச்சை நடைபெற்றது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு சென்னையில் மகாவீர் இன்டர்நேஷனல் ஹெரிடேஜ் சென்டர் சென்னையின் அண்ணா நகர் ஜெயின் யுவாக் மண்டல் சார்பாக இலவச கண்புரை அறுவை சிகிச்சை மற்றும் கண் பரிசோதனை முகாம் சென்னை அண்ணா நகர் மேற்கு திருவல்லீஸ்வரர் நகரில் உள்ள சமூக நலக்கூடத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அண்ணா நகர் ஜெயின் யுவாக் மண்டல நிர்வாகிகள், பொதுமக்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த கண் பரிசோதனை முகாமில் அண்ணாநகர் ஜெயின் யுவாக் மண்டலுடன் தண்டையார்பேட்டையில் உள்ள எம்என் கண் மருத்துவமனையுடன் இணைந்து நடைபெற்றது. இதில் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இலவச கண் பரிசோதனை செய்து அதில் பத்தொன்பது பேர் இலவச கண் புரை அறுவை சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டது. நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. அண்ணாநகர் ஜெயின் யுவாக் மண்டல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இன்று வரை வெற்றிகரமாக பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பல நன்மைகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் முதல் முறையாக இலவச கண்புரை அறுவை சிகிச்சை மற்றும் கண் பரிசோதனை முகாம் நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ முகாமுடன் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர், தண்ணீர் வழங்கப்பட்டது. அண்ணாநகர் ஜெயின் யுவாக் மண்டல் பிரசிடென்ட் திரு அகிலேஷ் சல்லானி ஜெயின், செக்ரட்டரி திரு பங்கஜ் சம்டரியா ஜெயின், ட்ரெஷரர் திரு யஷ்வந்த் குங்கலால் ஜெயின் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனார்கள். பொதுமக்களுக்கு பல இலவச சேவைகளை செய்து அண்ணாநகர் யுவாக் மண்டல் Success TV யின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஜெயின் மதத்துடைய கொள்கை இதுதான். நம்மளோட இருக்கிற எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும். நாங்கள் இங்கே அண்ணா நகர் ஜெயின் ச- ஜெயின் நவயுவக் மண்டல் சார்பாக இன்னைக்கு இங்கே பண்ணியிருக்கிறது, எல்லா மக்களுக்கு எங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ நாங்கள் வருஷம் வருஷம் மகாவீர் ஜெயந்திக்கு பண்ணுறோம். ஏன்னா மகாவீர் ஜெயந்தியோடைய கொள்கையே லீவ் அண்ட் let live. நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுதான் எங்களுடைய கொள்கை. வணக்கம்.
स्थापना दो हज़ार आठ उसमें नवयुवक मंडल को बनाया गया। அது வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. எவ்ரி மகாவீர் ஜெயந்திக்கு அன்னதானமே, ஐ கேம்ப்பு, விதமான வேலை செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thank you.